மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனின் பிறந்த நாள் சமீபத்தில் கொண்டாடினார். வழக்கத்திற்கு மாறாக இவரது பிறந்த நாளுக்கு முதல்வர் குடும்பமே நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்த விஷயம் அரசியலை கடந்து மக்களிடத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கமலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து எதற்காக நேரில் சென்றனர் என்ற தகவல் அரசியல் வட்டாரத்தில் கசிந்துள்ளது. திமுகவின் ஊழலை எதிர்த்து வாரிசு அரசியலுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து கட்சி துவங்கிய கமல்ஹாசன் ஒரு தேர்தலில் மட்டும் தனித்து போட்டியிட்டார். தன்னால் வெற்றி பெற முடியாது என்று தெரிந்தவுடனே திமுகவில் கூட்டணி அமைத்துள்ளார். திமுகவுடன் இணைந்தால் மக்கள் நீதி மய்யம் கட்சி கலைய துவங்கியது. திமுகவும் கமலுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தது. ஒரு சீட்டுக்காகவா கட்சியை கமல்ஹாசன் துவக்கினார் என்ற விமர்சனமும் அவர் மீது வந்துள்ளது. இந்நிலையில் கமல்ஹாசன் தன் 71வது பிறந்த நாள் சமீபத்தில் கொண்டாடினார். ராஜ்யசபா எம்பியான பின் முதல் பிறந்த நாள் விழா என்பதால் கமல் வீட்டிலும் கட்சி அலுவலகத்திலும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதேபோல் நேற்று முன்தினம் இரவில் சென்னை போட் கிளப்பில் உள்ள தன் வீட்டில் முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தினருக்கு தனி விருந்துக்கு கமல் ஏற்பாடு செய்தார். அதன்படி முதல்வர் ஸ்டாலின், அவரது மகனும் துணை முதல்வருமான உதயநிதி, மருமகன் சபரீசன் உதயநிதி, மனைவி மற்றும் குடும்பத்தினர் கமல் வீட்டுக்கு சென்றனர். கமலுக்கு முதல்வர் ஸ்டாலின் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். மேலும் கமல் வீட்டிலிருந்த அவரது அண்ணன் சாருஹாசனிடம் முதல்வர் நலம் விசாரித்தார். பிறகு தடபுடலாக விருந்துகள் வைக்கப்பட்டது. கமல்ஹாசனும் சமூக பக்கத்தில் என் அழைப்பை ஏற்று என் இல்லத்திற்கு வருகை தந்து என்னையும் சாருஹாசனையும் கௌரவப்படுத்திய முதல்வர் ஸ்டாலினுக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்றி. கருணாநிதியுடனான என் உறவு 3 தலைமுறையை தாண்டிய நெருக்கம் கொண்டது என பெருமிதம் தெரிவித்தார். பொதுவாக திமுக அமைச்சர்கள் பிறந்த நாள் என்றால் கூட முதல்வரும் உதயநிதியையும் கட்சி அலுவலகத்தில் தான் சந்தித்து வாழ்த்துக்கள் பெற்று வருவர். ஆனால் கூட்டணி கட்சி தலைவர் பிறந்த நாளுக்கு மட்டும் ஏன் நேரில் சென்றனர் என்ற கேள்விக்கு மத்தியில் கமல்ஹாசன் திமுகவுடன் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கூட்டணி வைத்தார். அதன் காரணமாகவும் சட்டமன்ற தேர்தலில் அவரது கட்சிக்கு சீட்டில்லை என்றும் தேர்தலில் விஜய்க்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் வேலையை கமல்ஹாசன் மேற்கொள்வார் என்பதற்காகவா இப்படி நடந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக தலைவர் திருமாவளவன் வீட்டிற்கு என்றைக்காவது ஸ்டாலின் குடும்பத்துடன் சென்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரா? கமல்ஹாசன் பிராமணர் என்பதால் அவர் வீட்டிற்கு செல்வதில் பெருமை கொண்டார் ஸ்டாலின் என்றும், காலம் முழுக்க பிராமணர்களின் அங்கீகாரத்திற்கு அலையும் மனப்பான்மை இதை கருணாநிதி காலம் முதல் பார்க்க முடியும். ஆனால் பிராமண எதிர்ப்பு என்பதை திமுக வெளியில் நாடகம் போடும். இதனை திருமாவளவன் போன்றோர்கள் நம்பிக்கொண்டு எதிர் அரசியலை செய்வார்கள் என்றே கூறப்படுகிறது.